பார்வதி தேவி கோவில்களின் பொதுவான சிறப்புகள். வரமளிக்கும் சக்தி. பார்வதி தேவி தன்னை நாடி வரும் பக்தர்களின் திருமண விருப்பங்களையும் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்தையும் அளிக்கும் ஆற்றல் கொண்டவள். சிவன் பார்வதியின் இணைந்த வடிவம். பல சிவன் கோவில்களில் பார்வதி தேவிக்கும் சன்னதி உள்ளது. சிவன் பார்வதி இருவரும் ஒன்றாக காட்சியளிப்பது பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறது. பக்தி மற்றும் அன்பு தெய்வமாக பார்வதி தேவி அன்பு, கருவுறுதல் மற்றும் பக்தியின் தெய்வமாக இந்து மதத்தில் முக்கியத்துவம் பெறுகிறாள். சில குறிப்பிட்ட கோவில்களின் சிறப்புகள். சாம்ராஜ்நகர் பார்வதி தேவி கோவில். கர்நாடகாவில் அமைந்துள்ள இந்த கோவில் பெண்களுக்கு திருமணம் வரம் அளிப்பதில் புகழ் பெற்றது. காமாட்சி அம்மன் கோவில், காஞ்சிபுரம். காஞ்சியில் உள்ள இந்த கோவிலில் பார்வதி தேவி ஸ்ரீ காமாட்சி என்ற பெயரில் சக்தி வடிவில் வணங்கப்படுகிறாள். கைலாசநாதர் கோயில், காஞ்சிபுரம். இங்குள்ள சிவன் பார்வதி சிலைகள் புராண கதைகளை சித்தரிக்கும் கலை வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ளன. வழிபாட்டு முறைகள். பக்தர்கள் கோவில்களுக்குச் சென்று அதன் கட்டிடக்கலையின் அழகைக் கண்டு தெய்வீக அதிர்வுகளை அனுபவித்து சிவன் மற்றும் பார்வதி தேவியிடம் ஆசி பெறுகின்றனர். பக்தி மற்றும் அன்புடன் பார்வதி தேவியை வணங்குவதன் மூலம் பக்தர்கள் தங்களின் ஆசைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.